ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. அன்பே சிவம், மனமே குரு. ஓம். நண்பர்களே, இந்த ராஜவசிய இயந்திரங்கள் ரொம்ப பேர் கேட்டிருக்கிறாங்க. இந்த ராஜவசியம் இது வந்து பார்த்திங்கன்னா ராஜவசியம் கௌரி இயந்திரம். இந்த வசியத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மஞ்சளால் பாவை எடுக்கணும். அந்த பாவை எடுத்து முடித்த பிறகு மெழுகு நாள் கோலமிட்டு அது மேலே ஒரு பலகை போட்டு தேங்காய் பழம் வெத்தலை பாக்கு வச்சு இதை நாற்பத்தெட்டு நாள் நீங்கள் பூஜை பண்ணி வந்தீங்கனாக்கா சகல வசியமும் பெண் வசியமும் ஆடும், ஆண் வசியமும் ஆடும். இது பார்த்தீங்கன்னாக்கா கருமணி இதுக்கு மெயினாக தேவைப்படுது. கருமணி மாலை போடுங்க. இந்த இயந்திரத்துக்கூடியே வச்சு நீங்கள் பண்ணணும், சரிங்களா? இதை வந்து பஞ்சலோக தகடுலையும் எழுதலாம், காரிய தகடில் எழுதலாம், சரிங்களா? இந்த ரெண்டு தகடில் நீங்கள் எழுதணும். இதை கிழக்கு முகமாக அமர்ந்து நீங்கள் செய்யணும். இந்த மந்திரத்தை ஒரு நாளைக்கு முந்நூற்றி முப்பத்தி மூணு உரு கொடுக்கணும். இதை கொடுத்து நீங்கள் நாற்பத்தெட்டு நாள் பூஜையில் வச்சு இதை தாய்த்தாகவும் இதை தாய்த்தாகவும் இது அணுகலாம். பார்த்தீங்கன்னாக்கா ஆணாக இருந்தாக்கா சோத்து கையில் கட்டுங்க, பெண்ணாக இருந்தாக்கா பீச்சை கையில் கட்டலாம். இதை கட்டி வரும்போது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆண் ஒரு பெண்ணுக்கு அடக்கமாகுவாங்க, ஒரு பெண் ஒரு ஆணுக்கு அடக்கமாவாங்க. இது ஒரு ராஜ விஷயம். ஏன்னா ஒருத்தர் கேட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஆறு ஏழு பேர் என்ன இந்த ராஜ விஷயம் கொஞ்சம் போடுங்கன்னு சொல்லி கேட்டதுனால இதை நான் போட்டுட்ருக்கேன். நாற்பத்தெட்டு நாள் இந்த பாவையை வைத்து இந்த சக்கரத்து கூட பூஜை பண்ணி வந்தீங்க அப்படின்னா கிழக்கு முகமாக அமர்ந்து பண்ணணும், சரிங்களா? இதை அமர்ந்து பண்ணும்போது உங்களுக்கு வஷ்யம் ஏற்படும். உங்களுக்கே தெரியும், உடம்புல அப்படியே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு புத்துணர்வு நமக்கு ஏற்படும். இந்த நாற்பத்தெட்டாவது நாள் முடியும் போது ஒரு புத்துணர்வு கொடுக்கும். இதை வச்சு நீங்கள் கட்டினீங்க அப்படின்னாக்கா சகல வஷ்யமும் ஏற்படும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ உடனே அது வஷ்யம் ஏற்படும். அதுக்காக தவறாக எந்த காரியத்தையும் நீங்கள் செய்யக்கூடாது. உங்கள் பொருளாக இருக்கணும், உங்களுக்கும் அது வஷ்யமாகணும். சரிங்களா? அதை மாதிரி நீங்கள் இதை வசியப்படுத்திக்கலாம். இதை வந்து ஒவ்வொரு விஷயமும் எதையும் மறைக்காமல் நான் உங்களுக்கு போட்டுட்டு வரேன். சரிங்களா? இந்த மந்திரங்களை பாருங்கள், இதுக்குள்ள மந்திரங்கள். ஏன்னா எதையும் நான் மறைக்கலை, உங்களுக்காக நான் வந்து ஒன்று ஒன்றா போட்டுட்டு வரேன். ராஜ வசியம் கேட்டீங்க, இது ராஜ வசியத்துக்கு கௌரி எந்திரம். அதுக்கு தான் ஒரு பாவை நீங்கள் எடுக்கணும். எடுத்து மஞ்சள் தடவி அந்த பலகை கீழே மெழுகுனால் கோலமிட்டு கிழக்கு முகமாய் அமர்ந்து இந்த பாவைக்கு கருமணி போட்டு பூஜை பண்ணிட்டு வந்தால் இது ராஜவசியம். சரிங்களா? ஒன்று ஒன்றும் தைரியமாக செய்து பாருங்கள். நமக்கு ஒன்று ஒன்றா செய்து பார்த்தா தான் தெரியும். நம்ம வீடியோ பார்த்துட்டு அப்படியே ரெண்டு ஒரு வாரத்தில் விட்டு அப்புறம் மேலே தள்ளுறதுல எந்த பிரயோஜனமும் கிடையாது. எதையுமே முழுமை பெறணும். முழுமை பெற்றால் மட்டுமே தான் நம்ம எந்த காரியத்தையும் சாதிக்க முடியும். நண்பர்களே, நான் எதையும் மறைக்காமல் ஒன்று ஒன்று போட்டு வரேன். பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? கமெண்டில் உங்களுக்கு எதனா கேட்கணுன்னா கேளுங்க, நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். சரியா? ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.